நண்பர்களை மீண்டும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. இந்த பதிவில் வேர்க்கடலையை கார வேர்க்கடலை செஞ்சு சாப்பிட போகிறேன். அதுதான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். பாருங்கள், கொஞ்சோண்டு சும்மா ஒரு சின்ன ஸ்பூனில் கொஞ்சமாக எண்ணெய் போட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு நாலு பல்லு பூண்டை தட்டி போட்டுக்க போகிறேன். பாருங்கள், பூண்டை தோலோடு தட்டிக்கிட்டேன். தட்டி அதில் போட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் வேர்க்கடலையை ஆட் பண்ணிக்க போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். சாதா வேர்க்கடலை அதை கொஞ்சம் ஆட் பண்ணி சும்மா ஒரு கைப்பிடி எண்ணெய், எனக்கு மட்டும்தான், அதான் சும்மா ஒரே ஒரு கைப்பிடி தான் போட்டிருக்கேன். போட்டு நல்லா வறுத்துடலாம். வறுத்துட்டு ஒரு சிட்டிகை உப்பு, ஒரு சிட்டிகை காரப்பொடி. பாருங்கள், வறுக்கட்டும் நல்லா. பாருங்கள், ஒரு சிட்டிகை உப்பு, ஒரு சிட்டிகை காரப்பொடி போட்டிருக்கேன். காரப்பொடி தான் தெரியுது, உப்பு தெரியல. போட்டு கொஞ்சம் டீப் ஃப்ரை. அந்த பூண்டு வந்து நல்லா மொறு மொறுன்னு வறுப்படணும். அந்தளவுக்கு அந்த வாசனை நல்லாயிருக்கு. ஃப்ளேவர், பூண்டோட ஃப்ளேவர் சரியான மணங்க. நம்ம வீட்டில் தான் கருவேப்பிலை ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்ல, அதில் ஒரே ஒரு இனுக்கு கருவேப்பிலை போட்டு கொஞ்சம் டீப் ஃப்ரை. பாருங்கள், பூண்டுலாம் நல்லா பொன்னிறமாக பொரிஞ்சு வந்துடுச்சு. நல்லா கொஞ்சம் டீப் ஃப்ரை. அந்த பூண்டு வந்து மொறு மொறு மொறுன்னு ஆகணும். ஆஃப் பண்ணி விட்டுடலாம். இப்போ எடுக்க வேணாம், கொஞ்சம் அந்த சூட்டில் அப்படியே இருக்கட்டும். இன்னும் நல்லா மொறு மொறுன்னு ஆகும். அந்த கருவேப்பிலை பூண்டுலாம் அந்த ஹீட்டுக்கு மொறு மொறுன்னு நல்லா வரும். அப்புறமா கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டு சாப்பிடலாம். கார வேர்க்கடலை தயார். மசாலா வேர்க்கடலை, கார வேர்க்கடலை எதுனாலும் சொல்லிக்கலாம். சும்மா ஒரு அஞ்சு நிமிஷத்தில் ரெடி பண்ணிடலாம் பாருங்கள். டைம் பாஸ்க்கு ஒரு மாதிரி போர் அடிக்கிற மாதிரி இருந்துச்சா, அதுக்காக. இந்த மாதிரி நீங்கள் சாப்பிட்ருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? சாப்பிட்ருந்தீங்கன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வாழ்க வளர்க. Thank you friends.